வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய முதல் வாய்ப்பை கடைசி வாய்ப்பாக நினச்சி முன்னேறணும் அப்படிங்கிறதுக்கு இந்த குட்டி கதையை கேளுங்க. ஒரு வீட்டில் ஒரு குட்டி பையனும் அவனோட அம்மாவும் இருக்காங்க. அந்த வீட்டில் திடீர்னு கரண்ட் போயிடுது. உடனே அந்த அம்மா அந்த பையனை கூப்பிட்டு மெழுகுவர்த்தி ஏற்ற சொல்கிறாங்க. தீப்பெட்டி பார்த்தோம் அப்படின்னா தீப்பெட்டியில் ஒரு 10 குச்சி தான் வந்து இருக்குது. அந்த பையனும் தீக்குச்சி எடுத்து பற்ற வச்சு பார்க்குறான். முதல் குச்சி ஏற்றுறான், அணைஞ்சு போயிடுது. ரெண்டாவது குச்சி எடுத்து பார்க்குறான், அதுவும் அணைஞ்சு போயிடுது. இந்த மாதிரி எல்லா குச்சியும் அணைஞ்சு கடைசி ஒரே ஒரு வத்தி குச்சி மட்டும்தான் இருக்குது. உடனே அவங்க அம்மா இந்த வத்தி குச்சிலையாவது மெழுகுவர்த்தி ஏற்றிடுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவனும் ஜன்னல்லாம் அடைச்சிட்டு காற்று வீசாத டைமில் அந்த ஒரே ஒரு வத்தி குச்சியை வச்சுட்டு மெழுகுவர்த்தியை பற்ற வச்சிடுறான். ஏற்றிட்டு அவங்க அம்மா கிட்டே ரொம்ப சந்தோஷமாக, பார்த்தியாம்மா நான் மெழுகுவர்த்தி ஏற்றிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். சொல்லிகிட்டு இருக்க அந்த டைம்லேயே அந்த மெழுகுவர்த்தியை அணைஞ்சு போயிடுது. இதை பார்த்துட்டு அவங்க அம்மா சிரிச்சுட்டே சொல்கிறாங்க, நம்மள பல பேருக்கு கடைசி வத்தி குச்சியை ஏற்றுறதுல இருக்கக்கூடிய கவனம் முதல் வத்தி குச்சி ஏற்றுறப்போ இருக்கிறதில்ல. இந்த கவனம் உனக்கு முன்னாடியே இருந்திருந்தால் இத்தனை வத்தி குச்சியும் வேஸ்ட் ஆகிருக்காது, நம்ம இப்போ இருட்டில் இருக்கக்கூடிய நிலைமையும் ஆயிருக்காது. இதே போல தான் வாழ்க்கையில் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, முதல்ல வரக்கூடிய வாய்ப்பை கடைசி வாய்ப்பாக நினச்சி போராடு. கண்டிப்பாக நீ முதல் வாய்ப்பிலே வெற்றி பெற்றுவ. ஆனால் நீ இதை யூஸ் பண்ணிக்காமல் இந்த வாய்ப்பு போனால் என்ன, நமக்கு தான் இன்னும் நிறைய வாய்ப்பு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக இருந்த அப்படின்னா இந்த மாதிரி எரிஞ்சு போன மெழுகுவர்த்தி மாதிரி தான் இருட்டுக்குள்ளே உட்காந்துருக்கணும் அப்படின்னு அந்த குட்டி பையனுக்கு அந்த அம்மா வந்து அறிவுரை சொன்னாங்களாம். நாமளும் நிறைய பேர் வந்து இப்படி தானே இருக்கோம். நிறைய வாய்ப்புகளை வந்து இழந்துட்டு கடைசியாக வந்து எந்த வாய்ப்புமே இல்லாமல் உட்காந்துருக்கோம். கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வழியை யோசிக்கலாம்.